Hi friends, welcome to A R K Vasanthi creators வந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். நாம் இன்றைக்கி நைட் டின்னருக்கு வந்து தவளை தோசை தான் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதுக்கு இந்த கப்பால் ஒரு கப் மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் வந்து அது பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். முக்கால் கப்புக்கு புழுங்கல் அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். ரெண்டையும் ஒன்றா போட்டு ஒரு மூணு ட்ரிப் நல்லா களைஞ்சு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு, ந ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ந ரொம்ப நைஸ் ரவையாக அரைக்கணும். நம்ம பட்னா ரவை மாதிரி வெள்ளை ரவை மாதிரி அரைக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் அரைச்சாலும் பரவாயில்ல, நைஸ் ரவையாக அரைக்கணும். ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும் களைஞ்சு. இதே அரை இந்த முக்கால் கப்பால் வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். கால் கப்பால் வந்து கடலைப்பருப்பு கால் கப், பாசிப்பருப்பு கால் கப் எடுத்துட்டு இருக்கேன். நான் வந்து இது உளுத்தம்பருப்பு போட மாட்டேன். உளுத்தம்பருப்பு போட்டால் ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இது கரகரன்னு இருக்கணும். இதை அரை இதை தனியாக ஊற வைக்கலாம், நான் தனியாக ஊற வைக்கலாம். ஒரு மூணு மணி நேரம் களைஞ்சிட்டு நல்லா ஒரு மூணு ட்ரிப் களைஞ்சிட்டு ஊற வைக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் நைட்டு வாத்து காட்டுறேன். இதுக்கு வந்து மிளகா, வர மிளகா கிடையாது, வெறும் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் தான் போட்டு தாளித்து கொட்டி பண்ணணும். காட்டுறேன். பெருங்காயம் போட்டு இதை காட்டணும். அப்போ பண்ணும்போது காட்டுறேன். இதை ஊற வைக்கிறேன் முதல்ல. இப்போ பாருங்கள், காத்தால ஊற வச்சு தவளை தோசைக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை தாளித்து கொட்டிக்கலாம்.
இன்னையோட முடியுது. ஆனா இந்த மனுஷன் இப்ப வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. என்ன சார் சொல்றீங்க? ஆமா சார், இன்னையோட உங்க சர்வீஸ் முடியுது சார். நாளையிலிருந்து நீங்க ஆபீஸ்க்கு வர வேண்டிய தேவையில்லை. என்ன சொல்றீங்க சார்?
கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
பண்ணி கொடுத்தேன். நீங்க மறந்துட்டீங்களா? உங்க லெட்டர்ல கூட மென்ஷன் பண்ணியிருந்தேனே, நீங்க பார்க்கலையா? சார், இப்பதான் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம் செஞ்சிருக்கேன். கல்யாணம் வரைக்கும் இந்த வேலையை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. என்ன சார், நீங்க ஏற்கனவே
ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுருக்கேன். அதுலேயே அரைச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து நம்ம இதை தாளித்து கொட்டினா நல்லா நம்ம வாயில் அகப்படும் போது கடுக்கு முடுக்குன்னு நல்லா இருக்கும். ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருக்கேன்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்தோஷமா இருந்தீங்களா?
எல்லாம் பருப்பெல்லாம் போட்டாலும் கேஸ்ட்ரிக்னால பெருங்காயம் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இந்த கம்பெனி கண்டிப்பா மிஸ் பண்ணும் சார்.
இதுக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான்.
சரிங்க சார், பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு முறையா வந்த லெட்டர். எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வீட்டில் நிம்மதியா இருக்கு sir. All the best.
இது காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா நறுக்கின்னு இருக்கேன். கொத்தமல்லி தழை நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் தாளித்து கொட்டி அதில் போடலாம்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டு போறாங்க? இங்கேயே அனுப்புறாங்கன்னா என்னையும் அடுத்த சேர்த்து ராஜப்பா. என்ன சிவராமன், என்னப்பா யோசிச்சுட்டு இத்தனை வருஷமா துளசி கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தா. இப்பதான் ஒத்துக்கிட்டான். ஒரு நல்ல பதில் கிடைச்சிருக்கா. வீட்டுல பாட்டியும் குழந்தைங்க தங்கச்சின்னு எல்லாரும் இதனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல நான் இப்ப எனக்கு வேலை போயிடுச்சுன்னு நான் எப்படி அப்படி சொல்லுவேன்?
போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு,
சிவராமன், உன் வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. ராஜகுமாருக்கு நீ சொல்ல வர்றியா? இவ்வளவு உதவி பண்ண கடவுள் கண்டிப்பா உனக்கு வேற வழி காட்டுவாருப்பா. தைரியமா இரு சிவராமன்.
கொஞ்சம் செவக்கட்டும் லைட்டாக.
சரி, இவ்வளவு சங்கடப்படுத்தல. சரி சொல்லுங்க, இந்த என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்,
பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுனா பொரிச்சுட்டுலாம்.
என்னப்பா?
என்னம்மா பேசிட்டு இருக்கோம், நீ பதிலே சொல்லல.
பெருங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
ஒரு ஐடியா இல்லப்பா.
என் பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு. வெளியூர் வெளிநாடுன்னு அங்கங்க சுத்தாம இந்த ஊர்லயே சம்பளம் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு நீ ஒரே பொண்ணு, நாங்க உன்னை பக்கத்துலயே வச்சு பாத்துக்குவோம்.
ம்.
இதில் போட்டுடலாம் மாவில்.
நீ தான் நேரம் பையனை பத்தி நல்லா விசாரிச்சிருக்கிய.
விசாரிச்சேன்ப்பா, அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா. ஒரே ஒரு கெட்ட பழக்கம் மட்டும் அவரை விடாம துரத்திட்டு இருக்கு. என்னடி தண்ணி அடிப்பாரா? ச்சே ச்சே, அதான் சொல்றேன்ல, அந்த மாதிரி எந்த கெட்ட பழக்கமும் இல்லையா. வேற அரசியல்.
அட போமா,
அப்பா, இந்த கெட்ட பழக்கத்தை தவிர வேற எதுவும் இல்லைன்னு சொல்றாங்க.
அரசியல் உனக்கு கெட்ட பழக்கமா?
ஆமா, நீங்க அரசியல்னு சொல்லிட்டு
இந்த கொத்தமல்லி தழையும் இதில் போட்டுடலாம்.
என்ன
அப்படியே இதை பாண்டிலேயே வாக்குறேன். பாண்டிலே ரெண்டு முட்டை எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த பாண்டிலே சூடாக இருக்கு, பாண்டிலே வாத்துக்கலாம். மாவு பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். கொஞ்சம் இது என்னதான் செலவாகும். மோர் விட்டு அரைச்சிட்டு இருக்கேன்.
குடும்பத்துக்காக சம்பாதிச்சவங்க இறந்து போயிட்டாங்கன்னா காலப்போக்கில் அவங்க அக்கௌண்ட் முப்பது ஆயிடும். ஆனால் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஃபைனான்ஷியலி உடஞ்சு போகும். பாலிசி வந்தாங்க ரெண்டு குடும்பத்துக்கு மாசம் வேணும்னு வரலாம்.
இந்தா மூடி வச்சுக்கலாம்.
இது வரைக்கும் கடவுள் போன
கொஞ்சம் வேணால் தண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப கெட்டியாக இருக்கும்.
முடிவு பண்ணலாம்.
இதுக்கு தொட்டுக்கெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், அப்படியே சாப்பிட்லாம். விருப்பப்பட்டால் சாம்பார் நல்லா இருக்காது, சாம்பார் சட்னி எல்லாம் இருந்தால் சாம்பார் தொட்டுக்கலாம் சட்னி, இல்லைன்னா அப்படி அப்படியே சாப்பிட்லாம். இதை பாருங்க, அப்படியே எடுத்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். மோர் விட்டு அரைச்சின்னு இருக்கேன். அரைக்கும் போதே அப்புறம் நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சுருக்கேன். ஏற்கனவே அரிசி கொஞ்சம் நாலு மூணு மணி நேரம் ஊறி இருக்கு அரிசி பருப்பும். இதுவும் ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா அப்போதான் வந்து சாஃப்ட்னஸ் கொடுக்க வெடுக்கு வெடுக்குன்னு இருக்கும்.
இதே தவளை வடையாக வாக்கலான்னு நீங்கள் வந்து தோசைக்கல்ல வந்து இன்னும் கொஞ்சம் மாவு கெட்டியாக இருக்கணும். அப்படியே தட்டி தட்டி தோசைக்கல்ல எண்ணெய் விட்டு எடுத்தால் தவளை வடை. இது தவளை தோசை, தவளை அடை, இது எப்படி வேணாலும் சொல்லலாம். இதோ பாருங்க, A R K Vasanthi small letters A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்னு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.
வெற்றி.